ஹாய், இந்த ஷார்ட்ஸில் இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஓரெழுத்து ஒருமொழி தான். இது வந்து புத்தா புக்லேருந்து நான் கண்டென்ட் எடுத்து உங்களுக்கு டெய்லியுமே நான் கொடுக்குறேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் படிக்கிறது அப்படியே உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஃபஸ்ட் நீங்கள் ஓரெழுத்து ஒருமொழி செவன்த்தில் இருக்கிறது படிக்கிறதுக்கு முன்னாடி எயித்தில் இருக்கிறது படிச்சுக்கோங்க. இந்த லெட்டர்ஸ்லாம் தெரிஞ்சால் மட்டும் தான் நம்ம அதுக்கு மீனிங் படிக்க முடியும். வாங்க பார்க்கலாம். இப்போ வந்து உயிரெழுத்துல வந்து 6 லெட்டர்ஸ் வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது என்னென்ன லெட்டர்ஸ் அப்படின்னு நம்ம பின்னாடி பார்க்கலாம். உயிரில் 6, மாவரிசையில் 6, தா பா நா இந்த நான் 3 லெட்டர்ஸ்லேயும் 5 வரும்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி கா சா வா இதில் வந்துட்டு 4 வரும்னு சொல்கிறாங்க. யால 1, நம்மளுக்கு குறில் நெடில் 2 தெரியும், நோ தூ. இப்போ உயிரெழுத்துல 6 என்னன்னு பார்க்கலாம் வாங்க. உயிரெழுத்து மொத்தம் எத்தனை? 12. 12ல் வந்து நம்மளுக்கு குறில் 6, நெடில் 6. அப்போ அந்த நெடில் 6 தான் இங்கே வரும். ஏன்னா ஒரு எழுத்து ஒரு மொழினாவே நம்மளுக்கு நெடில் எழுத்து தான். ஸோ உங்களுக்கு வந்து ஈஸியாக அந்த உயிரெழுத்து ஞாபகம் வச்சுக்கலாம். அதே மாதிரி மா வரிசையில் மா மீ மு மே my மோ. தா வரிசையில் பார்த்தீங்கன்னா தா தி து தே தை. பா வரிசையில் பார்த்தீங்கன்னா பா பூ பே பை போ. நா வரிசையில் நா நீ நே நை நோ. கா கு கை கோ. சா சி சே சோ. வா வி வை வவ். யா நோ து. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இதை ஃபஸ்ட்டு நீங்கள் படிச்சுக்கோங்க. இந்த கண்டென்ட்டை படிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் போகணும். இப்போ சொல்லுங்கள், ஃபஸ்ட்டு ஒரு ரீசன் பண்ணலாம். ஒரு எழுத்து ஒரு மொழி மொத்தம் 42. அதில் வந்து குறில் நெடில் இருக்கு, குறில் நெடில் 2 இருக்கும். அதில் நெடில் வந்து பார்த்தீங்கன்னா 40, குறில் வந்து 2 தான் இருக்கும். இப்போ உயிரெழுத்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா எத்தனை வரும்? 6 வரும். மா வரிசையில் வந்து 6 வரும். தா வரிசையில் 5, பால 5, நால 5. கா வரிசையில் எத்தனை லெட்டர் வரும்? 4 லெட்டர். சா வரிசையில் 4 லெட்டர். வா வரிசையில் 4 லெட்டர். யா 1. குறில் எத்தனை? 2. அது என்னன்னா நோ டூ. இந்த மாதிரி நீங்கள் திரும்பவும் சொல்லி பார்க்கணும். நீங்கள் ஒரு 2-3 டைம் சொல்லி சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா மனப்பாடம் ஃப்ரெண்ட்ஸ். உயிரெழுத்து 6, மாவரிசை 6, உயிரெழுத்து மாவரிசை 6. அதுக்கப்புறம் தா பா நா அதில் 5 லெட்டர் வரும். கா சா பால 4 லெட்டர் வரும். யா 1 வரும். அதுக்கப்புறம் குறில் 2, நோ 2. இந்த மாதிரி இப்போ பிகினர்ஸாக படிக்கிறவங்க கூட இந்த மாதிரி படிச்சிங்க அப்படின்னா டக்குன்னு ஈஸியாக மைண்டில் பதிஞ்சிரும் ஃப்ரெண்ட்ஸ். மாவரிசையில் என்னென்ன லெட்டர்ஸ் வரும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே ஒரு கொஸ்டின் கேட்டுக்கோங்க. மால என்ன வரும்? மா மீ மு மே my மோ. தா வரிசையில் தா தி து தே தை. பா வரிசையில் பா பூ பே பை போ. நா வரிசையில் எவ்வளோ லெட்டர்ஸ் வரும்? நா நீ நே நை நோ. கா வரிசையில் கா கு கை கோ. சா வரிசையில் சா சி சே சோ. பா வரிசையில் வா வி பை வவ். யா வரிசையில் 1 தான் யா. குறில் நெடில் நோ து. இந்த மாதிரி படிங்க ஃப்ரெண்ட்ஸ், ஈஸியாக உங்களுக்கு மனப்பாடம் ஆகிடும். இதை நீங்கள் திரும்ப திரும்ப சொல்லிட்டு ஒரு 2 டைம் சொல்லி பார்த்துட்டு அடுத்து போங்க.